தமிழகம் முழுவதும் பள்ளி திறப்பையொட்டி நாகை மாவட்டத்தில் உள்ள 701 அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்டது. பள்ளிக்கு சென்ற 88,453 மாணவர்களுக்கு புத்தகம், 3,13,430 நோட்டுகள் வழங்கப்பட்டது. நாகை நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் மாணவர்களுக்கு புத்தக நோட்டுகளை வழங்கி 26,113 மாணவ மாணவிகளுக்கு பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் முகாமை தொடங்கி வைத்தார். அதோடு மாணவர்கள் மத்தியில் சேமிக்கும் பழக்கத்தை உருவாக்கும் வகையில் பள்ளியிலேயே அஞ்சலக கணக்கு தொடங்கப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நாகை மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் கூறுகையில், ஆசிரியர்கள் சரியான நேரத்தில் பள்ளிக்கு வந்தால்தான் மாணவர்கள் சரியான நேரத்தில் பள்ளிக்கு வருவார்கள் என்று கூறினார். மேலும் இன்றைய துவக்க நாளில் இருந்து ஏதாவது இலக்கை முன்வைத்து மாணவர்கள் பயணிக்க ஆசிரியர்கள் திறம்பட செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் மாலி, நகரமன்ற தலைவர் மாரிமுத்து, நகரமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுபாஷினி, பள்ளி தலைமையாசிரியர் இளமாறன் உள்ளிட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பலர் பங்கேற்றனர்.
அரசு பள்ளியில் தான் பல்வேறு சலுகை, அனைத்து சலுகைகளுமே கிடைப்பது மிக நம்முடைய ஆட்சி முதலமைச்சருடைய சாதனை. காரணம், பயிலுகிற மாணவர்களுக்கு அது புத்தகமாக இருந்தாலும் நோட்டுகளாக இருந்தாலும் சீருடைகளாக இருந்தாலும் அனைத்தையும் நம்முடைய அரசு செவ்வன செய்து கொண்டிருக்கிறது.
ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் முதல் நாளே பாடப்புத்தகங்கள் உங்களுக்கு வழங்குவது மற்றும் ஆதார் எண்கள் பெறுவதற்கு ஸ்கூலிலே வந்து நேரடியாக வந்து உங்களுக்கு ஆதார் எண்கள் எளிதாக வழங்கப்படுவதற்குண்டான நடவடிக்கைகள் நம்ம மாவட்டத்தில் இன்னைக்கு ஆரம்பிக்க உள்ளது. கிட்டத்தட்ட 88,000 மாணவர்கள் நம்ம மாவட்டத்தில் ஆதார் எண்கள் பெறுவதற்கு நம்ம நடவடிக்கை எடுத்துட்டு இருப்போம். அது மட்டுமல்ல, முதல் நாளே டெக்ஸ்ட் புக்ஸ், நோட் புக்ஸ் போய் செல்ல வேண்டும் என்றது கட்டாயப்படுத்தி அதுக்குண்டான வேலைகள் நிறைய நாள்களாக நம்ம ப்ரிப்பரேட்டரி மெஷர்ஸாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கரெக்ட் டைம் நம்ம ஸ்கூலில் வந்துடணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமாக கரெக்ட் டைமில் ஸ்கூலில் வரும்போது அது எப்படி வரும்னா, நம்ம டீச்சர்ஸ் கரெக்ட் டைமில் வரணும். நம்ம ஸ்கூலில் உள்ள ஸ்டாஃப் எல்லாரும் ஏற்கனவே வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் ஸ்கூலில் நல்லபடியாக நிர்வாகம் செய்ய முடியும். கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கரெக்டாக ஸ்கூலில் வந்து சேரும். அப்போ அதனால ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் எஸ்பெஷலி ஸ்லோ லேர்னர்ஸ் இருக்கலாம், ஒரு சில பாடங்கள் எல்லாம் நீங்கள் ஸ்பெஷலாக நீங்கள் கன்சிடர் பண்ணி முதல் நாள்ல இருந்தே அவரோட கற்றல் திறனை அதை ஊக்கி வைப்பதற்கு நீங்க முடிவில் நிறைய பலன் அடையிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறை. அப்ப அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு ஆரம்ப நாள் என்ற முறையில் இந்த நாள் நம்ம மாணவர் மாணவிகளோட எதிர்காலத்துக்கு உண்டான அனைத்து வாழ்த்துக்களை நம்ம.